மாடு வராங்க. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது அழகர் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி மந்தை கருப்பண சுவாமி துணையோடு பாரத் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் வீர தமிழர் வடமாடு மாநில கௌரவ தலைவர் தமிழ் சங்கு அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ காராங்காடு இருளையாசாமி சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஏ காராங்காடு இருளையாசாமி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ பெத்தாச்சி குடியிருப்பு வீரர்கள் ஒரு ஆள் வந்துட்டு போங்க, தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க. பெத்தாச்சி குடியிருப்பு வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வந்து பெற்று செல்லுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்களோ, சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்களோ ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மைதானத்துக்கு வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு பாரத் நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு 6 அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 5 அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காராங்காடு இருளையா சாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்வி தந்தை மகாலிங்கம் டிவிசி விஸ்வா இன்ஜினியர் சார்பாக விளையாடும் இந்த காலைக்கு 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி மந்தை கருப்பணசாமி துணையோடு பாரத் நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி அவரது வெள்ளங்கம் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
அந்த ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள்
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் ஈஓ அரவிந்தன் அவரது சேது காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் அமர்ந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா,
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை வீரன் கூத்தக்குடி காளியம்மன் துணையோடு டி இளையான்குடி கருடன் போர்ப்படை சார்பாக காளையார் கோவில் கறிக்கடை சங்கரவரது ஹரிஸ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட வேட்டை புலி ஐயனார்களும் ஆயத்தப்படுத்திக்கோங்க.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 6 நிமிடங்கள் தாண்டி விட்டது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருப்புவனம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ காராங்காடு இருளையா சாமி சார்பாக 501, கல்வி தந்தை மகாலிங்கம் விஸ்வா இன்ஜினியரிங் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழக்கறிஞர் திருப்புவனம்புதூர் தமிழ் சங்கருடைய அன்பு தம்பிகள் சேது சீமை PSR WhatsApp group சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan கொம்பன் காளையின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தி வீரன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
அந்த கைதட்டிய 4 பேருக்கு மட்டும் நன்றி. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஒற்றி பரிசை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் ஒலி அண்ட் ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பாரதி ஆடியோஸ் திருவெற்றியூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து பாரதி ஆடியோ சார்பாக ஒரு ஆம்பிளிபயர் சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ முத்து மாரியம்மனுடைய 15ஆம் ஆண்டு ஆடி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் மற்றும் காமராஜ் இளைஞர் பேரவை சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வீரத்தமிழர் வடமாடு பெருனுடைய
கௌரவ தலைவர் வருங்கால நீதிபதி அன்பு அண்ணன் தமிழ் சங்கு அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வி மலம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி துணையோடு
பாரத் நினைவுகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களை பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காளையா.
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் அமைதியா இருக்க. எங்க பாப்பா தோர சிடிரை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வடம் அடக்கின்றது.
புண்ணிய பூமியாம் ஆதியூர் சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சில சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுத்தரையில் பசுவின் ஏக்க குரலால் தான் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விரித்து செய்து ஏர் பூட்டி வலுவேற்றி பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய நீதோமன ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி மந்தை கருப்பண சுவாமி துணையோடு பாரத் நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும்.
இந்த மாட்டிற்கு
இதில் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தேனை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சிறப்பு பரிசாக கீழ்குடி ரங்கசாமி பேரன் ரித்தீஷ் கங்கா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனவகிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா ஆதியூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்ப வாங்க போ சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு உள்ளர வந்துருங்க. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடி என திருப்பதி தேவரவரத வெள்ளங்கம் காலை வாடிவாசல்ல கொண்டு வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கீழ்குடி ரெங்கசாமி அவருடைய பேரன் லித்திஸ் கங்கா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லாம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
திருப்புவனம் புதூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஓக்க மருந்த
முத்து மாரியம்மன் அருளால் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
திருப்புவனம் புதூர் முத்து மாரியம்மன் அருளால் ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா
இல்லை மலம்பட்டி மந்தை கருப்பணசாமியால் அழுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல வெள்ளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
எங்கே இப்ப பெண்கள் குலவையிட்டால் காளை சதுரோடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆதியூர் மண்ணில் யாருக்கும் கொலை ஓட தெரியாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது அழகர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அழகர் காலை உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். மலம்பட்டி வாங்க போய் தங்களுக்கான சிறப்பு பரிசு அனுப்பிடுங்க.